ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Arul Navi.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் Arul Navi.
எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
வெயில்.
ஆமாம், செம்ம வெயில். ஒரு ஸ்கூல் விஷயமா நாங்கள் வெளில வந்திருக்கோம். இந்த ஊரெல்லாம் பாருங்களேன். தெரியும் தானே? இந்த ஊரெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக மழை தான், மலைப்பகுதி தான் இங்கெல்லாம். செம்ம வெயில், சுத்தமாக டவரே இல்லைங்க.
டவரே கிடைக்கல. பேக்.
கொஞ்சம் பார்க்கணும், கைகள்
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்களா?
ஜோடி
ஃபுல்லாக மழை தான். முடியலங்க, செம்ம வெயில்.
அங்க மலையை கட்ட.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்க, ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ற ஊரு? நல்லா தான் இருக்கு. ஆனால் என்ன ஒன்று, நெட்டு கிடைக்காது இந்த ஊரில். ஃபுல்லாக மழையாக இருக்கிறதுனால நெட்ஒர்க்கே கிடைக்காது இந்த ஊரில். அதுதான் ஒன்று. செம்ம வெயில். எங்கள் வேலையை நாங்கள் முடிச்சிட்டோம், நாங்கள் கிளம்புறோம். சரிங்களா?
ரீல்ஸ் போடலான்னு.
ரீல்ஸ் போடலான்னா அதான் நெட்டு இல்லையே. எல்லாம் ரீல்ஸ் ரெண்டு போட்டு வந்திருக்கலாம்.
ஆ.
சுத்தமாக நெட்டு இல்லை. பேசுங்க.
என்ன பேசுறது? எல்லாம் எப்படி இருக்கீங்க? வீடியோவே போடுறதில்ல, ரொம்ப நாள் ஆச்சு.
அம்மா அவங்க கமெண்ட் பண்ணிட்டாங்க.
யாரும் ஃபீல் எல்லாம் பண்ண மாட்டீங்க, இருந்தாலும் நாங்க கொஞ்சம் இதா இருக்கு வீடியோ போடலையேன்னு.
வெயில் அதிகமாக இருக்கு, அதனால நிறைய தர்பூசணி பழமெல்லாம் நிறைய சாப்பிடுங்க, தண்ணி நிறைய குடிங்க, சரிங்களா? வேற நீங்க பாருங்க, பள்ளம் போயிடுச்சு.
சுத்தி அங்க பாருங்க, மலையவே தான் இருக்குது.
ஆமாம், சுற்றி மலைப்பகுதி தான் இங்கெல்லாம்.
பாலம் வேலை நடந்துட்டு இருக்குதான்.
ஆமாம், பாலம் வேலை நடந்துட்டு இருக்கு பாருங்க.
வந்துட்டோம், கீழே வந்துட்டோம். காட்டுல இருந்து.
இந்த மாதிரி டவர் சரிங்களா?
டவரும் இருக்கும், சுத்தி காட்டுறதுக்கு எதுவும் இல்லை. ஊர் வழியா வந்துட்டோம்.
சுண்டக்காய் பறிச்சுட்டு தான் போகணும்.
நாங்க சுண்டக்காய் பறிக்கிறோம்.
ஒரு செடியில சுண்டக்காய் நிறைய இருக்கு. எனக்கு சுண்டைக்காய் பிடிக்கும். பறிச்சுட்டு தான் போகணும்.
வாங்க காட்டலாம். சுண்டக்காய் பறிக்கிறது
அவங்க பார்த்துருப்பாங்க.
தெரியாம இருப்பாங்கல்ல.
இங்க பாருங்களேன் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு
ரோட்ல ஒரு சுண்டக்காய் மரம் பார்த்துட்டாங்க.
செடியில சுண்டைக்காய் மரம் நிறைய, சுண்டைக்காய் நிறைய இருக்கு. இதோட ஸ்ட்ரென்த்லாம் யாருக்கும் தெரியலங்க.
கொடுங்க, புடிச்சிக்கிறேன்,
ஒரு பேக்கு தான் கொடு.
கொடுங்க.
அழுக்கா இருக்கு, ஒயிட் கலர் சாலு.
கவர் இல்லையே,
டிக்கில பாரு.
டிக்கிலலாம் கவர் இருக்காது.
சரி, ஹெல்மெட் இது பறிச்சு பிடி.
ம், காட்டுங்க. பறிச்சிட்டிங்களா?
ம் ம்
ஹெல்மெட்குள்ளே போட்டிங்களா?
கவர் இல்லை, ஒயிட் கலர் ஷால் வேறு, வர்ஸ் போட்டு வேறு.
ம்,
திட்டுவாங்களோ?
சீக்கிரம் யாரான்னு திட்ட போகிறாங்க. இல்லை இல்லை, இங்கே இது ஓரத்தில் தானே இருக்குது, ரோட்டு ஓரத்தில் தான் இருக்குது.
திட்டுவாங்க.
வெயில் தான் பயங்கரமாக வெயில்.
யாருக்கெல்லாம் சுண்டைக்காய் பிடிக்குன்னு சொல்லுங்க.
சுண்டக்காய் பைத்தியம் இவங்க.
ஆமாம், நான்லாம் வெரி வெரி சுண்டைக்காயில அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது, ஆனால் தெரிய மாட்டேங்குது யாருக்கும்.
வத்தல் போட்டு சாப்பிட்றது. ஆ, குழம்பு. இது சுண்டக்காவா ஃபஸ்ட்டு?
ஏன்
தெரியல எனக்கு, அதான் கேட்குறேன்.
சீ, யாரை பார்த்து இது சுண்டைக்காய் தான்.
உண்மையிலே சுண்டக்காவா?
எங்கள் வீட்டிலலாம் அந்த செடி இருக்கு.
ம்
ம். ஊருக்கு போனேன்ல, அப்போ அங்கே இருந்துச்சு.
ம்.
ஆனால் நிறைய பூ பூத்துருக்கு, ஆனால் காய் இல்லை.
இப்போ போய் காய வச்சிருவீங்களா?
இல்லை இல்லை, புளிக்குழம்பு வைக்கிறது தான் பச்சையாக போட்டு.
அப்படியே வச்சிருவீங்களா பச்சையா?
நிறைய இருந்தால் வத்தல் போட்டு வச்சுக்கலாம், கசக்காது.
கசக்காதா?
கூகுளில் சர்ச் பண்ணி பாரு சுண்டைக்காவில் எவ்வளோ நன்மைன்னு. அதுக்கப்புறம் நீ சாப்பிடுவ. எங்கள் ஊர் சைடில் இதெல்லாம் ஃபேவரெட்.
கீழே விழுந்ததெல்லாம் எடுக்காதீங்க.
இது நீ போட்டுற போற.
ஏ, நான் போடலை.
அது இங்கே மாட்டி விட்டுரு, அது பாட்டு தொங்கும். ம்.
இங்கே இங்கே மாட்டுங்க.
முள்ளு வேற குத்துது.
முள்ளா இருக்கு. ஏன் உண்மையாக கேட்குறேன்.
ஏன் இப்படி இருக்க?
ஏ நாங்களாம் இந்த சைடு நான்லாம் சாப்பிட்டதில்ல.
எனக்கு இதை பார்த்தோன்னே கையும் ஓடல காலும் ஓடல. எவ்வளோ பறிக்கிறது என்ன பண்ணுறதுனே தெரில.
சந்தோஷத்தில் எதை விட்றது எதை எடுக்கிறதுன்னு தெரில.
எதை விடுறது எதுன்னு தெரியலையேங்கிறான். அந்த அளவுக்கு ஆயிடுச்சு.
யாரானு வெளியே வரட்டும் இருங்க.
கெட்ட கெட்ட வார்த்தையிலே கேட்குவாங்க.
நான் வச்ச சுண்டக்காய் நீ எப்படி பறிக்கலாம்?
எவடி அவ எங்கள் வீட்டு செடியில் பறிக்கிறவ?
ரோட்டில் தான் இருக்குது, அது டிச்சியில் வளர்ந்துருக்குங்க. இது எப்படி சாப்பிட்றது?
அதுவே எல்லாத்துக்கும் அவங்ககிட்ட சொல்கிறது. டிச்சிலாம் இல்லை, அது தண்ணி.
இது என்ன ரோட்டில் வளர்ந்துருக்கு.
அது
சரி விடுங்க, அதுதான் ஸ்ட்ரென்த்து வரும்.
அப்படிலாம் இல்லை,
போதும் வாங்க, இன்னொரு நாளைக்கு பறித்து சாப்பிடுவீங்க.
அதுக்குள்ளே இதெல்லாம் முத்தி போயிடும்.
முத்திட்டா சாப்பிட முடியாதா?
அவ்வளோதான், அது வேஸ்ட்டு. இப்போ எல்லா காயுமே முத்தி போனால் திங்கிறோமா சொல்லு?
பாருங்க, இவ்வளோத்தையும் செய்ய போகிறீங்களா?
வச்சுக்கலாம். சுண்டைக்காய் புளிக்குழம்பு, சுண்டைக்காய் சாம்பார்,
சாம்பார்லேயே போடுவாங்க.
எல்லாத்துலேயும் போடலாம்.
பைத்தியம்.
யார் ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சுண்டைக்காய் பாருங்கள். பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. சரி, பை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்
மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள்.
பாய்.
பாய்.